இன்றைய புனிதர் ஏப்ரல் நான்கு செவில் நகர புனித இசிடோர், பேராயர், ஒப்புரவாளர் மற்றும் மறைவல்லுனர். பிறப்பு கிபி ஐநூற்றி அறுபது, கார்டஜினா, ஸ்பெயின். இறப்பு ஏப்ரல் நான்கு அறுநூற்றி முப்பத்தி ஆறு, செவில், ஸ்பெயின். புனித இசிடோர் ஒரு தலை சிறந்த அறிஞரும் முப்பது வருடங்களுக்கும் மேலாக செவில் உயர்மறை மாவட்டத்தின் பேராயராக சேவையாற்றியவரும் ஆவார். இவர் திருத்தந்தையின் கடைசி தந்தையர் என பரவலாக போற்றப்படுபவரும் ஆவார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் வரலாற்றாசிரியர் மொட்டலம்பர்ட் என்பவர் இவர் பண்டைய உலகின் இறுதி அறிஞர் என போற்றுகிறார். இசிடோரின் வாழ்க்கையின் எழுபத்தி ஆறு வருட காலம் ஸ்பெயின் நாட்டின் திருச்சபையின் போராட்டங்களும் வளர்ச்சியும் மிகுந்த காலம் எனலாம். சுமார் ஒன்றரை நூற்றாண்டு காலமாக காலூன்றி இருந்த விசிகோதிக் இனத்தவர்கள் இசிடோர் பிறப்பதற்கு சிறிது காலத்திற்கு முன்னேதான் தமது தலைநகரை அங்கே அமைத்திருந்தனர். அவர்கள் கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் கிறிஸ்து தாம் கடவுள் எனும் கத்தோலிக்கர்கள் ஒருபுறமும், கிறிஸ்து கடவுள் அல்லர் என ஆரிய விசிகோதிக் இனத்தவர் மறுபுறமும் என நாடு இரண்டுபட்டது. இசிடோர் இரண்டுபட்ட ஸ்பெயின் நாட்டை ஒன்றுபடுத்தினார். ஸ்பெயின் நாட்டின் கார்டஜினா என்ற இடத்தில் செவரியனன்ஸ் மற்றும் தியோட்ரா ஆகிய பெற்றோருக்கு பிறந்த இசடோர் குறிப்பிடத்தக்க ஹிஸ்பானோ ரோமன் குடும்பங்களைச் சேர்ந்தவர் ஆவார். பெற்றோர் இவரை பக்தியிலும் ஆன்மீகத்திலும் சிறப்பாக வளர்த்தனர். இவர் பல புத்தகங்களை வாசிப்பதிலும் ஜெபிப்பதிலும் தன் நேரங்களை செலவழித்து தான் படித்தவைகளை வாழ்வாக வாழ்ந்தார். இவரால் பல காரியங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டது. இருநூறு ஆண்டுகள் ஆரியபதத்தில் ஊறி கிடந்த ஸ்பெயின் நாட்டினை ஆட்டி படைத்த விசிகாத் என்கின்ற மக்களை முற்றிலும் மனமாற்றினார். முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் செவில் நகர பேராயராக சேவை புரிந்த இவர் அறுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் நாளன்று இறந்தார். இவர் சிறந்த மறைநூல் வல்லனாக வல்லுநராகவும் திருச்சபையின் ஒளி விளக்காகவும் கடவுளின் திட்டத்தை அன்பு செய்து நிறைவேற்றுபவராகவும் தம் வாழ்நாளின் இறுதி வரை வாழ்ந்தார்.